விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில சென்ற ஆண்டு தான் வந்து கிட்டத்தட்ட 70 மரணங்கள். இதுல இருந்து என்ன படிப்பினை பெற்றீங்கன்னு சொல்லி திரு எடப்பாடியார் அவர்கள் உங்கள்கிட்ட கேட்கிறாரு. பாக்கெட் சாராயத்தை இது அவ்வளவு துணிவா விற்கிறான், 100 ரூபாய் ஒரு பாக்கெட்டு அப்படி வீடியோ காட்சி போட்டிருக்காங்கல்ல.
இவரு பார்த்தாரா? வீடியோ வீடியோ வீடியோ
அடுத்த வீடியோ காட்சி போட்டு நான் போலீஸ் நான் சப்மிட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் போலீஸ்க்கு மாமூல் கொடுத்துட்டேன், நான் வந்து திமுக காரர் விற்கிறவர் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ காட்சியில பதிவாயிருக்கு.
அவன் சொல்லுவான்யா. கொடிய பாரு, திமுக கொடியை போட்டுட்டு ஈசிஆர்ல அன்னைக்கு அந்த புள்ளைய விரட்டான்ல, அவன் கடைசியில யாருன்னு பார்த்தா admk காரன் இல்லையா?
சாராயம் தான் விற்கணுமா? கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. ஏய்யா?
என்ன வந்துச்சு? admk காரன் திமுக கொடியை போட்டு அந்த பொண்ணை விரட்டி போயிருக்கான் அவன்.
அதே admk கொடி போடாம திமுக கொடியை போடுறான் அவன்.
அதுதான் எங்க கட்சிக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணணும்னு இது மாதிரி ஒரு சதிகார கூட்டம் கிளம்பி இருக்கு. அது அண்ணா திமுகவாலும் சரி, எங்க பாரு, அண்ணா திமுகவும் சரி, திரு seeman அவர்களும் சரி, அதே மாதிரி இவருடைய கட்சியா இருந்தாலும் சரி, ஆமா, எல்லா கட்சியிலும் இன்றைக்கு ஊருக்கு இழைச்சவன் எவன்?
இல்ல, அவன் சொன்ன காரணத்தை சொல்லாமே. பிஜேபியா அண்ணா? ம் ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் தான் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணணுங்கிறதுக்காக எங்க போர்வையில இவங்க எல்லாமே கருப்பாடுகளா தெரியுது.